அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம் மக்கள் அனைவரும் ஈத் முபாரக்க அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. ஒரு வாயிலா ஜீவன்களுக்கு சாப்பாடு போடணுன்ற ஐடியா உங்களுக்கு இருந்துச்சா? இருந்திருக்காது. ஏன்னா வாயிலா ஜீவன்களெல்லாம் ஒரு உயிரினமாகவே நீங்கள் நினைக்கல. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் நாய்களுக்கு சாப்பாடு போட்டாலே ஏன் போடுறீங்க அப்படின்ட்டு சண்டை போடுற மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவு நாடு வந்து மனிதர்களுடைய மனசை வந்து சுருக்கி இரு இறுக்கமாக்கிட்டான் ஷைத்தான். அந்த அளவு அந்த மனிதர்களெல்லாம் நடந்துக்கிறாங்க. ஏன்னா மனிதர்களுக்கு தான் பசிக்கும், மற்ற நாய்களுக்கு எல்லாருக்கும் பசிக்காது. கொஞ்சம் திங்க் பண்ணுங்க மக்களே. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம மட்டும் சாப்பிட்றோம், மனிதர்கள் எப்படியாவது யாசகம் வாங்கியாவது சாப்பிட்ருவாங்க. ஆனால் இந்த நாயெல்லாம் நம்ம போடுற சாப்பாடை தானே சாப்பிட்ணும். அதுங்களுக்கு உழைச்சி சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா? இல்லை யார் அது இது ஏதாச்சும் ஒரு காட்டில் இருந்தால் கூட அதுங்களுக்குன்னு ஒரு விலங்கை வந்து வேட்டையாடி சிலி இந்த சிங்கம் புலி இதெல்லாம் எல்லாம் அது அதுக்கு உணவு படைத்த மாதிரி படைத்து நல்லா அதை சாப்பிட வைப்பான். நாயெல்லாம் என்ன பண்ணும்? அதனால தான் அது பசியோட கொடுமையினால தான் போகிற வர மனிதர்களை கடித்து குதறி சின்ன பிள்ளைங்களை கடிக்கிறது இதெல்லாம் பண்ணுது. மனிதர்கள்லாம் மனிதர்களுக்கு மட்டும் அல்லாஹ் தர்மம் பண்ண சொல்லலை, அல்லாஹ் படைத்த உயிரினத்துக்கும் அல்லாஹ் தர்மம் பண்ண சொல்லியிருக்கான், சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கான். படைத்த இறைவன் எல்லார் மூலியமாகவும் மனிதர்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நாய் எல்லாம் ஒரு மனிதனே ஒரு இனமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லா மனிதர்களுமே யோசிக்கிறீங்க. ஏழைகளுக்கு உணவளிப்பது அல்ஹம்துலில்லாஹ் நன்மை தான். ஆனால் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளித்தா அதை விட நன்மை இல்லையா? இன்ஷா அல்லாஹ். ஆனால் சில மனிதர்கள் வாயில்லா ஜீவன்களை வளர்க்குறாங்க. ஆனால் சில மனிதர்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு ஏன் சாப்பாடு போடுறீங்கன்னு சண்டை போடுறாங்க. எல்லாம் ஆனால் அல்லாஹ் பார்த்துட்ருக்கான். நம்ம ஒரு பூனைக்கு தண்ணி வச்சா கூட அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது அந்த மாதிரி வாயில்லா ஜீவன்களை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறீங்களே, அதுதான் ஏன்னு கேட்குறேன். நமக்கு பசிக்கிற மாதிரி தானே அதுக்கும் பசிக்கும். ஹோட்டலில் ஒருத்தவங்க சாப்பிட்றான், வயிறார ஒருத்தவன் சாப்பிட்றான், பக்கத்தில் ஒரு நாய் இருக்குது, அவன் வாயே பார்த்துட்ருக்கு.
என்ன இப்படி ஒரு கேவலமான ஒரு புத்தின்னு தான் தெரியல. அப்படி சாப்பிட்றானுங்க. அந்த வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதுல என்ன ஆகிட போகுது? அப்படி என்ன உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் என்ன அப்படி உடம்ப தேத்தி எப்படி மண்ணுக்கு போகிற உடம்ப ஏன் இவ்வளோ காப்பாத்துறீங்க? எல்லாமே உயிரோட இருக்க போகிறது கிடையாது. ஒரு சின்ன அமல், ஒரு வாயில்லா ஜீவன்களுக்கு சோறு போடுறது. நீங்கள் செஞ்சு கிஞ்சி எல்லாம் போட மாட்டீங்க. ஒரு கடையில் இருந்தால் ஜஸ்ட்டு வாங்கியாவது போடலாம்ல. அதை பார்க்க விட்டு அப்படி திங்கிறீங்களே, அப்படி என்ன உங்கள் மனசில் ஈரம் இல்லாமல் போகுது? ஆ இந்த இந்த மாதிரி வெளியில் போனாலே இந்த மாதிரி ஒரு நிகழ்வை பார்த்தாலே மனசு கஷ்டமாக இருக்கும். நான் வாங்கி போடுவேன். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு உயிரினம் இருந்துச்சுன்னா, என்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வாங்கி போடுவேன். வாங்கி பல தடவை நான் போட்டிருக்கேன். இந்த பெரு பெருமைக்காக சொல்லலை, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் அந்த பெருமையை சேரும். எல்லாம் என்னை செய்ய சொல்லுவான், நான் செய்வேன். ஆனால் சில மனிதர்கள் மனிதர்களுக்கு மட்டும்தான் செய்கிறீங்க. அவங்க யாசகம் வாங்கியாவது அவங்க வயிற்றை நிரப்பிக்குப்பாங்க. ஏன்னா மனிதர்களால் மூணு வேளை தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே முக்கி முக்கி சாப்பிட்டாலும் சாப்பிட முடியாது. ஆனால் வாயிலா ஜீவன்களுக்கு ஒரு வேளை கூட முழுமையாக சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது. அதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு வேளை அதுங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. காசு அப்படியே பிடிச்சி இறுக்கி வச்சுக்காதீங்க. மனிதர்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணுன்ற மைண்டை மாற்றுங்க. நம்மளை சுற்றி இருக்கிற ஜீவன் தான் இந்த நாய். அது இருக்கிறதுனால தான் ஒரு திருடன் உள்ளே வரமாட்டான், கொலைச்சே காட்டி கொடுத்துரும். நன்றியுள்ள ஜீவன். ஒரு வேளை நீங்கள் சாப்பாடு போடுங்க, காலம் பூரா அது உங்கள்கிட்ட கிடக்கும். மனிதர்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் உளுந்து உளுந்து வேலை பாருங்கள், ஒரு நாள் ஒரு செயலை நீங்கள் செய்யாட்டி போனால் உங்களை வெறுத்து ஒதுக்கிடும், ஊட்ட விட்டே துரத்திடும். அந்த மாதிரி மனிதர்களுடைய எண்ணம். ஆனால் வாயிலா ஜீவன்களுக்கு அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கல. நான் பிரியாணி செஞ்சேன், அல்ஹம்துலில்லாஹ். ஏன் என்ன ஏன் பக்கத்தில் இருக்கிற நாய்க்கு நான் போட்டேன். மூணு நாய் இருந்துச்சு, மூணும் வயிறார திருப்தியாக சாப்பிட்டுச்சு. என் வாத்து கோழிங்க சுயநலமாக தான் நான் வளர்க்குறேன், அதுங்களும் பிரியாணி சாப்பிட்டுச்சுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நான் போட்டேன். அந்த மாதிரி உங்கள் பக்கத்தில் இருக்கிற நாய்க்கு ஏதாச்சும் பிரியாணி போட்டிங்களா? ம் அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கானே. இனிமேலாவது அல்ஹம்துலில்லாஹ் இந்த நாய்க்கும் கொஞ்சமாவது ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ணுங்க. நாய்க்கு ஏன் சாப்பாடு போடுறேன்னு பேசினாலே வந்துடுறீங்க எல்லாம். ம் நல்லா உங்களுக்கு இறக்கத்தை கொடுத்துருக்கான். உங்கள் செல்வத்தை, நீங்கள் பண்ணுற தர்மத்தை, மலையளவு தொழுத தொழுவுறீங்க, நோம்புறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, அதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பக்கம் இருந்தாலும் அல்லாஹ் உங்கள் குணத்தை தான் பார்ப்பான். ஏழைகள்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க, வாயிலா ஜீவன்கிட்ட எப்படி நடந்துக்கிறீங்கன்ட்டு. ஏழைகளுக்கு வாரி வாரி வழங்கிட்டு நாயிலா ஜீ வாயிலா ஜீவனை கல்லெடுத்து அடிச்சிங்கன்னா, அடித்து சாவடிச்சிங்கன்னா அல்லாஹ் உங்களை நரகத்தில் அந்த நாயை விட்டே கட்டிக்க விடுவான் மறுமையில். உங்களை சுற்றி இருக்கிற ஜீவனுக்கு நீங்கள் சாப்பாடு போடாட்டி போனால் ஏன் போடலன்னு அல்லாஹ் கேட்பான்.
அதனால் அல்ஹம்துலில்லாஹ், மனிதர்கள் யாசகம் வாங்கியாவது அவங்களுடைய வயிறை அவங்க நிரப்பிப்பாங்க. வாயிலா ஜீவன்களை அல்ஹம்துலில்லாஹ் அதுங்களுக்கு ஒரு வேளையாவது சுற்றி இருக்கிற நீங்கள் அதுங்களுக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு போடுங்க. அது ஒரு வேளை சாப்பிட்டா கூட நிம்மதியாக படுத்து தூங்கும், யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாது. அதுக்கு சாப்பாடு போடாமல் இந்த வெயில்லையும் மழையிலையும் இருக்கிறதுனால தான் அதுங்க தலையில் வெறி பிடிச்சி போகிற வர மனிதர்களெல்லாம் கடித்து கொதறுது. உங்களால் தான் அது கடித்து கொதறுது. நீங்கள் சாப்பாடு போட்டிருந்தா அது நல்லா அமைதியாக இருந்திருக்கும். மக்களால் தான் அதுக்கு வெறியே பிடிக்குது. அதை பார்க்க விட்டு திங்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ் தான் நேர் வழியை கொடுக்கணும். இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கீங்களேன்னு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. எப்போ தான் திருந்த போகிறீங்க? தாய்லாந்தை பாருங்கள், எப்பேற்பட்ட இடத்துல இருந்தவங்கெல்லாம் அப்படியே நொறுங்கி குப்பை மாதிரி கிடக்கு. இறுகி போயிடுச்சு மனிதர்களுடைய மனம். அல்லாஹ் தான் நேர்வழியை கொடுக்கணும். வாயில்லா ஜீவனையும் ஒரு மனிதனாக நினச்சி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு வேளையாவது சாப்பாடு போடுங்க. அது மனிதனை விட அதிகமாகவே வேலை பார்க்கும். நன்றி உள்ள ஜீவன் அது. மனிதனுக்கு மிஞ்சிய ஒரு வேலையெல்லாம் நாய் செய்யும். ஏன்னா அது ஒரு பாசம் பாசம் வச்சிட்டிங்கன்னா அது உயிரை கூட கொடுக்கும் முதலாளிக்காக. அந்த மாதிரி ஒரு ஜீவன். மனிதன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். உனக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா உயிரை கொடுப்பாங்களா? கொடுக்காது. எப்போ பிரச்சனையிலேருந்து ஓடலான்னு தான் மனிதர்கள் பார்ப்பாங்க. ஆனால் வாயில்லா ஜீவன் அப்படி இல்லை. முதலாளிக்கு ஏதாவது பிரச்சனைண்டா எதிர்த்து அது உயிரை கொடுக்கும். சிந்திங்க மக்களே, கொஞ்சமாக சிந்திங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம தான் அதுங்களுக்கு சாப்பாடு போடணும். யார் எதிர்த்தாலும் அல்லாஹ் உங்களை பார்த்துட்ருக்கான். நீங்கள் சாப்பாடு போடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு துணை இருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.